Hi friends, welcome Sri Vlog channel. இன்னைக்கு நம்ம மாடி தோட்டத்தில் என்ன பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா கார்டன் டூர் தான் பார்க்க போறோம். வாங்க சேனலுக்குள்ள போகலாம். ஆமா, பார்த்து போங்க ஸ்ரீ. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா லைட் பிங்க் பட்ரோஸு. இது பார்த்தீங்கன்னா எதில் வச்சிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பானையில். இந்த பானை இங்கே பார்த்தீங்கன்னா என் மேரேஜுக்கு வாங்கின பானை. ஸோ இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் என் ஒய்ஃப் என்ன பண்ணாங்கன்னா இந்த பானைக்கெல்லாம் பெயிண்ட் பண்ணி அழகாக இதில் வந்து செடி வச்சுட்டாங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து எல்லோ கலர் சாமந்தி, ஹைப்ரிட் தான் இது. பாருங்க, இதுவும் அந்த பானையில தான் வச்சிருக்கோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா. இது பார்த்தீங்கன்னா பன்னீர் ரோஸு, ஆல்ரெடி பூத்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து கொஞ்சம் வளர்ந்து அந்த கிராப் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து இதுவாகும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பச்சை மிளகா, அது பார்த்தீங்கன்னா ஊசி பச்சை மிளகா. இது பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டில் குண்டு பச்சை மிளகா. இதில் பாருங்க அப்படியே பழுத்திருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இதுலேயே மல்லி செடி இருக்குது. இப்போ இந்த மல்லி செடியெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் சீசன்றதுனால அந்த இலையெல்லாம் பிச்சு விட்டு க்ளீன் பண்ணி விட்டுருக்கோம். இதை பாருங்க எவ்வளோ அப்படியே மொட்டு விட்டுருக்கு பாருங்க. ஸோ இதெல்லாமே இப்போ க்ளீன் பண்ணி விட்டோம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா தண்ணி ஊற்றுறப்ப அதில் தக்காளி விதை இருந்திருக்கு, அந்த தக்காளியும் அப்படியே வருது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா மல்லி. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வந்து ஊசி கனகாம்பரம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அதில் வந்து டபுள் ஷேடோ. அதுக்கப்புறமா அதுலேயே பார்த்தீங்கன்னா சாமந்தி பாருங்க, சாமந்தி அப்படியே பூத்து இருக்கு. இது பார்த்தீங்கன்னா எல்லோ கனகாம்பரம். அதுக்கப்புறம் இது பார்த்தீங்கன்னா ரெட் கலர் கனகாம்பரம். ஸோ நம்ம நாட்டு கனகாம்பரம் தான் இதுவும். நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா நம்ம இட்லி பூ சொல்லுவோம் பார்த்தீங்களா, குரோட்டன்ஸ்ல ஒரு வகை இது. இது வந்து நம்ம அழகா அந்த துளசி கூடலாம் வச்சு கட்டுறப்போ ரொம்ப சூப்பரா இருக்கும். இதுலயே பார்த்தீங்கன்னா சாமந்தி வருது, பக்கத்துல பார்த்தீங்கன்னா கனகாம்பரம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம த்ரோ பேக்ஸ்ல தான் வச்சிருக்கோம். ஸ்டாண்டுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கீழே மாதவி கொஞ்சம் கீழே காமி, அந்த நம்ம ஸ்டாண்டு பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜுக்கு நம்ம ரேக் வரும் பார்த்தீங்களா, அந்த ஃப்ரிட்ஜோடைய ரேக்கை தான் வந்து நாங்கள் அடுக்கியிருக்கோம். அங்க பாருங்க கல் வச்சுட்டு. ஸோ கிளியரா தெரியும். இங்க வாங்க, இங்க வாப்பா, இதை பாருங்க. இந்த ஃப்ரிட்ஜுக்கு நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா, அந்த இதுதான் வச்சிருக்கோம் அழகா. நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பாருங்க. இதுல வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் டைம்ஸ் வந்து இந்த முருங்கைக்கீரையை பறிச்சு செஞ்சுட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது வேப்ப மரம். இது பார்த்தீங்கன்னா தானாவே வந்தது குட்டியா. இது பாருங்க சூப்பரா இருக்கு. இது பார்த்தீங்கன்னா மருதாணி செடி. இது பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃப் வந்து என் பொண்ணு டான்ஸ் கிளாஸ் போகிறப்ப அவங்க பக்கத்து ஃப்ரெண்டு வீட்டிலேருந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஸோ வாங்கிட்டு வந்து அதை நட்டு வச்சாங்க, சூப்பராக இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா கனகாம்பரமும் வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் இஞ்சி செடி. ஸோ நிறைய பேர் இஞ்சி செடி வரலான்னு வாங்க. பாருங்க இது இஞ்சி செடி. இதுலேயே வந்து என்னென்னா இந்த பனிக்காக இந்த மாதிரி ஆயிருக்கு கொஞ்சம். நெக்ஸ்ட் இதுக்கு பார்த்தீங்கன்னா இதுலேயே தக்காளி செடி வருது.
ஃப்ரெண்ட்ஸ், இது பார்த்தீங்கன்னா நம்ம ரெட் கலர் சாமந்தி. இது எங்கே வாங்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம மாதவரம் தோட்டத்தில் தான் வாங்கணும். ஸோ இது ரேட்டும் கம்மி, பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துச்சு. இதுவும் நான் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லோ காமிச்சேன் பார்த்தீங்களா, அதுவும் அங்கே வாங்கினது தான். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா என் ஒய்ஃபோடைய ரொம்ப ஸ்பெஷல் செடி. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கஜினி முகமது மாதிரி படம் எடுத்தாங்க. இது என்ன செடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடமிளகா. வீட்டில் வந்த கொடமிளகாவை எத்தனோ தடவை அந்த சீட்ஸை போட்டு போட்டு பார்த்தாங்க. ஒரு பத்து பத்து டைம் போட்டாங்க, வரவே இல்லை. இப்போ லெவன்த்து டைம் போட்டாங்க. ஸோ வந்திருக்கு கொடமிளகா. அதை பாருங்க, இது அப்படியே பூ விட்டுருக்கு. அது பார்த்தீங்கன்னா நிறைய விதை போட்டாங்க, பட் ஒரே ஒரு செடி தான் வந்திருக்கு. அது பூ பூத்துட்ருக்கு. உங்களுக்கு வந்து அது காய்க்கிறப்போ வீடியோ ஒன்று தனியாக போட்டுறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஜுனியா செடி. ஆல்ரெடி நான் ஜுனியா செடி வீடியோ நம்ம போட்டிருப்போம். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய கலர் இருக்குது. பிங்க்கு, ஒயிட்டு, டபுள் ஷேடோ எல்லாமே இருக்குது. இதுலேயே பார்த்தீங்கன்னா சங்குப்பூ இருக்குது. சங்குப்பூ பார்த்தீங்கன்னா ப்ளூ இருக்குது. இதை பாருங்கள், இது வந்து ப்ளூ, இதுலேயே வந்து ஒயிட்டும் இருக்குது. ஸோ இதுக்கு ஸ்டாண்ட் எப்படி ரெடி பண்ணியிருக்காங்க பாருங்க. அதே மாதிரி இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா வாட்டர் கேனில் தான் வச்சிருக்கோம். வாட்டர் கேனை வந்து வாங்கி அந்த மேலே இருக்க இதை கட் பண்ணிட்டு அழகாக பெயிண்ட் பண்ணிட்டு அதுக்கு கோலம்லாம் போட்டு டிசைன் பண்ணியிருக்காங்க. இதை பாருங்க. ஸோ ரொம்ப சிம்பிள் தான். இதுக்கு நிறைய நீங்கள் செலவு பண்ணணும்லாம் அவசியமே இல்லை. ஜஸ்ட் வீட்டில் இருக்கிறத வச்சு நீங்கள் அழகாக மாடி தோட்டத்தை ரெடி பண்ணலாம். இதுக்கு ஏதாச்சும் உங்களுக்கு ஐடியா வேணும் அப்படின்னா நீங்கள் நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்க. ஸோ ரொம்ப சிம்பிள் தான் இது எல்லாமே. ரொம்ப உங்களுக்கு ஐயோ கஷ்டமா இருக்கும் அப்படின்னா பார்க்கவே வேண்டாம். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா ரோஸு சாமந்தி வருது. இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நம்ம வீடியோ போட்டது தான் உங்களுக்கு சப்ஜா விதை செடி. ஸோ இதுக்கு ஸ்டாண்ட் எப்படி ரெடி பண்ணியிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வாட்டர் டேங்க்குக்கு பெருசாக ஒரு சேர் ஸ்டூல் ரெடி பண்ணி வச்சிருந்தோம். அந்த ஸ்டூல் வந்து கொஞ்சம் போயிடுச்சு. அதை ரெடி பண்ணி நம்ம ஸ்டாண்டாக ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன வீட்டில் நமக்கு டேமேஜ் ஆகிற பொருளை வச்சு நீங்கள் இந்த மாதிரிலாம் ரெடி பண்ணிக்கலாம். மாடி தோட்டத்துக்கு ரொம்ப கஷ்டமும் இல்லை, செலவு பண்ண வேண்டியதும் இல்லை, ரொம்ப ஈஸியாக பண்ணிக்கலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன நம்ம பிளாஸ்டிக் டப்பாங்க இருக்கும் பார்த்தீங்களா வீட்டில். ஸோ அதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்ரோஸ் போட்டு வச்சிருக்கோம். பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் பூ பூக்குறப்ப. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வெந்தயக்கீரை. ஸோ இந்த வெந்தயக்கீரை எதில் போட்டிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்படுவீங்க. நம்ம ஸ்டூல்லாம் வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டூலோடைய பேக் சைடு வந்து எங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடுச்சு. அதை எடுத்து என் ஒய்ஃப் வந்து என்னன்னா இந்த மாதிரி ரெடி பண்ணி இதில் கீரை போட்டு வச்சிருக்காங்க பாருங்க. இது எல்லாமே நீங்க ஐயோ நிறைய செலவாகுமோ அப்படின்லாம் பார்க்கவே வேண்டாம். நம்ம இருக்கிற இதை வச்சு ஸ்டாண்டெல்லாம் ரெடி பண்ணிக்கலாம். இங்க பாருங்க, ஆஹ் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜுக்கு கிரைண்டருக்குலாம் வைக்கிற ஸ்டாண்டை வச்சு தான் வச்சிருக்கோம். அதே மாதிரி கல்லடிக்கு இருக்கும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா வேஸ்டேஜான ஸ்டவ்வை வச்சிருக்கோம் பாருங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இது வந்து ஒரு ஷெல்ஃபோடைய இது. ஸோ இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன இதை வச்சு நம்ம ஹைட் வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் இது பாத்தீங்கன்னா தக்காளி செடி. இந்த தக்காளி செடி எதில் வச்சிருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம வாட்டர் கேன்ல தான் ரெடி பண்ணி வச்சிருக்கோம். வாட்டர் கேனை அந்த மேல் இதை வந்து கட் பண்ணிட்டு பெயிண்ட் பண்ணிட்டு இந்த ஐடியா எல்லாமே பாத்தீங்கன்னா என் ஒய்ஃப் தான். இந்த ரோஸ் பாத்தீங்கன்னா ஆரஞ்சு. இது ஆல்ரெடி நான் உங்களுக்கு வீடியோல காமிச்சிருப்பேன். நேற்று தான் இது கட் பண்ணோம் பூவு. நெக்ஸ்ட் அப்படியே வாங்க.
இங்கே பாருங்க, தக்காளி செடியில பாருங்க எவ்வளோ காய் பழம்லாம் பாருங்க. நிறைய பார்த்தீங்கன்னா த்ரோ பேக்ஸ்ல மட்டும் தான் வச்சிருக்கோம். ஒரு வேஸ்டேஜ் பக்கெட்ல வந்து கத்திரிக்காய் போட்டிருக்கோம். ஆல்ரெடி கத்திரிக்காய் வந்து முடிஞ்சிடுச்சு. நான் இப்போ நெக்ஸ்ட் அது காமிக்க முடியல வீடியோ, இப்போ போட்டிருக்கோம். இது பாருங்க. நெக்ஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா கனகாம்பரம், இது பார்த்தீங்கன்னா சாமந்தி, இதுலேயே பார்த்தீங்கன்னா கத்திரிக்காவும் வருது. அதே மாதிரி இதுலேயும் பார்த்தீங்கன்னா நாங்கள் நிறைய கத்திரிக்காய் தான் வச்சிருக்கோம். ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா எல்லோ ரோஸு. இது பார்த்தீங்கன்னா முந்தா நாள் தான் நான் வாங்கிட்டு வந்தேன். ஸோ பாருங்க, இன்னைக்கு இன்னும் பார்த்தீங்கன்னா பச்சை மிளகாய் இது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா புதினா. புதினாவுடைய ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது பார்த்தீங்கன்னா நம்ம ஃப்ரிட்ஜில் வைப்போம் பார்த்தீங்களா, வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஃப்ரூட்ஸ் எல்லாம் இந்த இதெல்லாம் வைப்போம்ல, அதோடைய பாக்ஸ் தான் இது. அதில் வந்து புதினா போட்டிருக்கோம். நெக்ஸ்ட் இதுலேயும் பார்த்தீங்கன்னா வாட்டர் கேனோடைய நம்ம கட் பண்ணோம் பார்த்தீங்களா, அதோடைய இதில் தான் வந்து நம்ம புதினா கொஞ்சம் போட்டிருக்கோம்.